Hi friends, welcome to Kanakasadupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்திங்களா, வெள்ளரிக்காய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். வெள்ளரிக்காய் வாஷ் பண்ணி தோல் சீவிட்டு கட் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சோண்டு ஜலத்தில் போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து இன்றைக்கி மோர் எடுத்து வச்சுட்டுருக்கேன். நல்லா சிம்பிளாக ஊற வைக்காத, வறுக்காத, அரைக்காத சிம்பிளாக ஒரு மோர் குழம்பு தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த வெள்ளரிக்காயை நல்லா முதல்ல வேக போட்டுக்கலாம். வெள்ளரிக்காய் ஃபஸ்ட்டு சிம்மில் வச்சு நல்லா வேகட்டும். வெந்ததும் இதுக்கு ஒரு அரைக்கிற மசாலா இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். பாருங்க, தயிர் புளிக்காமையும் இருக்கக்கூடாது, ஒரே புளிப்பாகவும் இருக்கக்கூடாது. திட்டமான தயிர் எடுத்துகிட்டு இருக்கேன். எடுத்து சிலுப்பி எடுத்து வச்சுட்டுருக்கேன். இது அப்படியே ஒரு பக்கம் ஓரமாக இருக்கட்டும். இப்போது மிக்சி ஜாரில் நான் ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய், ஜீரகம் இன்றைக்கி இது மட்டும்தான் வச்சு அரைக்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ம தனியா, கல் துவரம்பருப்பு, வெந்தயம், ஜீரகம், இது வெந்தயம் அதெல்லாம் கடலப்பருப்பு எதுவுமே ஊற வைக்க போகிறதில்ல, இஞ்சிலாம் சேர்க்க போகிறதில்ல. சிம்பிளாக சூப்பராக ஒரு டக்குன்னு பண்ணுற மாதிரி ஒரு ரெண்டு பச்சை மிளகாயை இதில் இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கலாம். நல்லா நீட்டாக இருக்குது, அதனால் ரெண்டு போதும். காரம் ஜாஸ்தி வேண்டாம். அதனால் ரெண்டு பச்சை மிளகா, தேங்காய் ஒரு மூடி, ஜீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகத்தை போட்டுண்டு தேங்காய் திருகல் போட்டுண்டு இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அரைச்சி எடுத்துகிட்டு இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே அந்த வெள்ளரிக்காயை நல்லா வேகட்டும். இதை இப்போ நான் போய் அரைச்சின்னு வந்துடுறேன். இந்த மாதிரி நம்ம ஒரு சுற்றி சுற்றி எடுத்துன்னு இருக்கோம். பச்சை மிளகாலாம் எப்படி மசிஞ்சிடுத்து பாருங்கள். இப்போது நம்ம கொத்தமல்லி தழையோட தண்டு இருக்குது, அந்த தண்டை போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். வாசனையாக இருக்கும், வேஸ்ட் ஆக்க வேண்டாம். மோர் குழம்பு தானே பண்ணுறோம், அதனால் நம்ம இதை போட்டு அரைச்சினோன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இது மசியறதுக்கு தண்ணி விட்டு அரைக்கிறத இந்த மாதிரி கொஞ்சோண்டு மோரையே விட்டு அரைச்சோன்னா நல்லா சேர்ந்தாப்புல வரும். அதனால் மோர் விட்டுருக்கேன். இப்போது இதை போய் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். இப்போது இதை நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சின்ட்டோம். இன்றைக்கி நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணுறோம்னா, டக்குன்னு யாராவது வந்துட்டாக்க டக்குன்னு ஒரு குழம்பு பண்ணணும். மோர் குழம்புல நிறைய விதம் பண்ணலாம். வறுத்து அரைச்சி பண்ணலாம், ஊற போட்டு பண்ணலாம், அதை இந்த மாதிரி டக்குன்னு பண்ணுற மாதிரி பண்ணலாம். அதனால் நம்ம நம்ம சேனலில் நிறைய வெரைட்டி போட்டிருக்கோம், அதில் இதுவும் ஒன்று. இந்த மாதிரி பண்ணும்போது இதை பாருங்க, நான் இன்றைக்கி ஏன் இதை சூஸ் பண்ணியிருக்கேன், வெள்ளரிக்காயும் போட்டு பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு வெள்ளரிக்காய் போட்டு பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த வெள்ளரிக்காவை நம்ம இந்த மாதிரி கட் பண்ணால் கட் ஆகணும். கட் ஆகிடுதுன்னா வெந்துடுதுன்னு அர்த்தம். இந்த பாருங்கள், இன்னும் ஆகலை, இன்னும் ஒரு ஒரு கொதி வரட்டும், நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த அரைச்சி கொட்டினதை கொட்டி நல்லா கொதிக்க வைக்கலாம். பார்த்தீங்களா, இப்போது இது நல்லா வெந்துடுத்து. வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது சிம்மில் வச்சுட்டு இப்போது அரைச்சி கொட்டினதை அதில் சேர்த்துக்கலாம். அரைச்சி கொட்டினதை சேர்த்து அதுலேயே கொஞ்சோண்டு ஜலம் குத்தி அலம்பி, இந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் ஜலம் குத்தி அலம்பி நம்ம அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துன்ட்டு இப்போது இதை நல்லா கலரி விட்டுக்கலாம்.
அப்படி நல்லா கலரி விட்டுன்ட்டு இப்போது இது ஒரே ஒரு கொதி வரட்டும், ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது. இப்போது நம்ம இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம், இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு, தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டு இதை நல்லா கலரி விட்டுன்ட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மோரை குத்தி நம்ம மோர் விட்டோடனே கொதிக்கலாம் கூடாது, இதெல்லாம் கொதிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம இதில் தனியாலாம் அரைச்சி விடலை, மோர் கொதிச்சதுன்னா திரிஞ்சு போயிடும். அதனால் நம்ம இது கொதித்ததுக்கப்புறம் மோரை குத்தி நுரைச்சி வந்தோடனே எப்பவும் போல் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இது ஒரே ஒரு கொதி வரட்டும், பார்க்கலாம். லைட்டாக கொதி வந்துடுது, தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோதான். இப்போது நம்ம சிலுப்பி வச்சுருக்கிற மோரை குத்திக்கலாம். மோரை குத்தி ஒரு கலரு கலரி பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக. இதுக்கு பேர் பச்சை மோர் குழம்பு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டக்குன்னு யாராவது வந்துட்டால் அஞ்சே நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நுரைச்சி வந்தோடனே நம்ம கொத்தமல்லி தழையை தூவி கடுகும் மிளகாவும் திறம்பாரிட்டோம்னா சூப்பரான நம்மளோட மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இது லைட்டாக நுரைச்சி வரட்டும், பார்க்கலாம். பார்த்தீங்களா நம்மளோட குழம்பு லைட்டாக நுரைச்சி வர்றது தெரியறதா உங்களுக்கு? இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு நம்ம இதில் மேலாப்பில் கருவேப்பிலை கொஞ்சம் தூவின்ட்டு கொத்தமல்லி தழை கொத்தமல்லி தழை தூவின்ட்டு இதுலேயே நம்ம இப்போது தாளித்து கொட்டலாம். இதோ இந்த பக்கம் ஒரு பேன் அடுப்பில் போட்டுருக்கேன், அது நல்லா காஞ்சிடுத்து. இப்போது அதில் ஒரு முட்டை எண்ணெய் குத்திக்கலாம். இதுக்கு தேங்காய் எண்ணெய் குத்தினா நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெயில் திறம்பாரிக்கலாம். இப்போ இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் குத்திக்கலாம். ஒரு முட்டை தேங்காய் எண்ணெய் குத்தின்னு இருக்கோம். தேங்காய் எண்ணெய் தான் மோர் குழம்புக்கெல்லாம் குத்தி பண்ணினா நல்லா வாசனையாக இருக்கும். இப்போது நம்ம அதில் தேங்காய் எண்ணெய் காஞ்சிடுத்து அதில் ஒரு மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் கடுகு, அவ்வளோதான். இது நல்லா வெடித்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே மோர் குழம்புல குத்திட்டோம்னா நம்மளோட சூப்பரான மோர் குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ இதை எடுத்து அப்படியே நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்களா நம்மளோட யம்மியான சூப்பரான சிம்பிளான மோர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுது. இப்போது இதை நம்ம இறக்கி வச்சிடலாம்.
இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தது இல்லைன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம ஒரே டேஸ்ட்லேயே சாப்பிட வேணாம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இன்றைக்கி இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.